திங்கிங்கிறதே வந்து நம்ம எப்பவுமே திங்கிங்கை வந்து கான்சியஸ் திங்கிங்கிற அர்த்தத்துல சொல்றோம். அன்கான்சியஸ் திங்கிங்க்கு தாட்டுன்னு ஒரு பேர் கொடுத்துருக்கோம். திங்கிங்கிற கிளாசிபிகேஷன்ல இருந்தாச்சுன்னா அதுக்கு பேர் தாட்டா மாறிடுது, அவ்வளவுதான். அன்கான்சியஸ் திங்கிங் வந்து தாட்டுன்னு பேர்ல போயிருது.
But conscious thinking also is based on thought.
நம்ம திங்கிங்னாலே அது கான்சியஸ் செய்யறத கான்சியஸ் தாட்டை வந்து திங்கிங் சொல்லிக்கிறோம், அன்கான்சியஸ் தாட்டை வந்து தாட்டுன்னு சொல்லிக்கிறோம்.
But it's only it's thoughts only.
ஆஹ் ரெண்டுமே தாட்டு தான்.
Memory is a thought only.
திங்கிங்னாலும் thought தான், தாட்டுனாலும் தாட்டு தான், ரெண்டுமே தாட்டு தான். அது கான்சியஸான தாட்டை வந்து திங்கிங்னு சொல்றோம், அன்கான்சியஸான தாட்டை வந்து தாட்டுன்னு சொல்றோம்.
Psychologically and physically, things are happening on its own. அப்போ வந்து ஒரு பர்சனாலிட்டி ஒரு பர்சனல் இண்டிவிஜுவலோட பொசிஷன் நான் தான் பண்றேன். That I can, if you, if you, if I observe my own body functioning physically and psychologically arising of thoughts, when it is not in my hand, how I am responsible for the act which I am going to do outside.
இல்ல, நமக்கு வந்து இப்போ இப்ப இந்த இப்ப இந்த கேள்வி கேட்கறது யாரு நீட்டு சொல்லி நான் ஒரு கேள்வி கேட்டேன்னு சொன்னா யாரோ வந்து தெரியல நீங்க சொல்ல மாட்டீங்களா?
So there is a person is involved.
ஆஹ் அதனால ஒவ்வொன்னுலயுமே ஒரு பர்சனாலிட்டி இருந்துருது அது.
But அது வந்து ஒரு delusional personality தான். Even though I, I say I'm Venkat, I am putting the question to Ayya, but there is, there, it, it is not a real one.
ம்.
Because psychologically, the I itself is a thought. அப்படி இருக்கும்போது அது கிளாசிபிகேஷன் வரும்போது தான் வந்து ஒரு பர்சனாலிட்டி அவுட் சைடு இருக்கிற மாதிரி இருக்கிறது தவிர்த்து, but is is there really is there a person, is there any karma involved?
இல்ல, இப்ப இதுல எதுக்காக இந்த மாதிரி ஒரு நான் செய்யல, அது எல்லாமே தானா நடக்குதுங்கிற ஒரு கான்செப்ட் ஏன் முக்கியமா வருதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்தளவுல நாம வந்து ஏதாவது ஒரு இதுன்னா நான் சொல்லி நான் தான் செஞ்சேன், நான் தான் அதுக்கு பொறுப்பு நீட்டு சொல்லும் பொழுது ஒரு ஆள் உள்ள இருந்து செயல்பட்டாதான் அது கரெக்டா இருக்கும். ஒருத்தருமே இல்ல செயலுக்கு நான் யாருமே பொறுப்பெடுக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லைங்கிற மாதிரி இருந்தான்னா செயல்படவும் முடியாது, எதுக்கும் ரெஸ்பான்சிபிள் இல்லாத ஒரு பிரச்சனை. ஆனா சைக்கலாஜிக்கலா வந்துதான் அங்க வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் அனுபவம் சார்ந்த விஷயத்துலதான் இந்த இது தேவைப்படுது. இப்போ உதாரணமா நம்ம ஏற்கனவே இந்த உதாரணம் சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு கனவு காண்றோம். கனவுல வந்து நாம ஒரு காட்டுக்குள்ள போற மாதிரி தெரியுது. அந்த காட்டுல ஒரு தனியா ஒரு பாதையில போறோம். இந்த பாதையில வந்து ஒரு கரடி வர்ற மாதிரி தெரியுது. கரடி இப்ப இதுல வந்து நாம பயந்து ஓடுற மாதிரி எல்லாம் தெரியுது. இப்ப இது உண்மையான சம்பவம், உண்மையிலேயே நமக்கு அங்க எதுவுமே நடக்கல, எல்லாமே கனவுலதான் நடக்குது. இப்ப நான் நீட்டு சொல்லி இருக்கிற அம்சமும் கரடிங்கிற அம்சம் காடுங்கிற அம்சம் ஒத்தேடி பாதையில போறது எல்லாமே டோட்டலா வந்து கனவு தான். இப்போ இதுல வந்து அந்த நான்கிற ஒரே ஒரு அம்சம் இருந்துட்டு அந்த என்டையரான கனவை மாத்தி அமைக்க முடியுமா? எங்க போகுதோ அங்க பின்னால அந்த பின்னால நாம போயிட்டு இருப்போம், அப்படிதான் இருக்க முடியும். இப்ப இதே மாதிரி என்ன சொல்றேன்னா, நம்ம மனசுலயுமே வந்து எத்தனையோ விதமான எமோஷன்ஸ் வருது, என்னென்னலாமோ தாட் வருது, என்னெல்லாமோ வருது. அதுல நான் ஒரு அம்சமும் சேர்ந்து வருது. ஆனா அந்த நம்ம நம்ம நினைக்கிறோம் சொன்னா அந்த நான்கிற ஒரு அம்சம் வந்து அந்த என்டையர் மைண்டையே மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னா அது வந்து அந்த கனவுல உள்ள ஒரு கேரக்டர் வந்து கனவையே மாற்றி அமைக்கிறதுங்கிற மாதிரி. இப்ப அந்த மாதிரி அமைக்க கூடாதுங்கிற ஒரு இதுக்காக வந்து அங்க வந்து டோட்டலா ஒரே இயக்கம் தான், இது கையில ஒண்ணுமே கிடையாது, இந்த நான்கிற அம்சத்து கையில ஒண்ணுமே கிடையாதுங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக அந்த மாதிரி எல்லாம் அப்படி எல்லாம் சொல்லி நான் செய்யல நீ செய்யல சொல்லி எல்லாமே கொண்டு வர்ற காரணம் இந்த சைக்கலாஜிக்கலா அந்த மாதிரி நமக்கு நாமளே போராடிட்டு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றது. மற்றபடி அதுக்காக வந்து எல்லாமே நான் செய்யல நீ செய்யலங்கிறதெல்லாம் வந்து அது புறத்துக்கு நம்ம அது தேவைதான், அப்படி இருந்தாதான் கரெக்டா இருக்கும். சைக்கலாஜிக்கலா வந்து என்னன்னா ஏதோ ஒரு பர்சனாலிட்டியை நாம கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த பர்சனாலிட்டிங்கிறது டோட்டல் மைண்ட்ல ஒரு பார்ட் அவ்வளவுதான். அந்த பார்ட்ல வந்து மற்ற எல்லா டோட்டல் மைண்டையுமே கண்ட்ரோல்ல எடுக்கணுங்கும் பொழுது இது வேற அது வேறங்கிற மாதிரி ஒரு டுயாலிட்டியை கிரியேட் பண்ணி ஒரு அக முரண்பாடை கிரியேட் ஆயிருது, ஒரு டுயாலிட்டி ஆயிருது, ஒரு செல்ஃப் கான்ட்ரடிக்ஷன், முரண்பாடு, போராட்டம் எல்லாமே வந்துருது. இல்லைன்னு சொன்னா டோட்டல் மைண்ட் ஆயிருது. அப்ப வந்து இந்த முக்கியமா என்னன்னு சொல்லிச்சுன்னா யாரு செயல்படுறா, எல்லாம் தானா நடக்குதா அதான் நடக்குதான்னு இல்ல, இந்த பகுதிக்கு எந்த வேலையுமே கிடையாது எந்தங்கிற மாதிரி தான். ஒரு சின்ன பகுதிக்கு வந்து மொத்த பகுதியில மொத்த இயக்கத்துல இது ஒரு சின்ன பகுதி தான் ஒழிய இதனுடைய கண்ட்ரோல்ல எதுவுமே இல்லைங்கக்கூடிய ஒரு அணுகுமுறை வந்து சைக்கலாஜிக்கலா நமக்கு ஏற்படணும். அப்படி ஏற்படணுங்கிறதுக்காக அந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இதை வந்து பிசிக்கலா நம்ம எடுக்கக்கூடாது, சைக்கலாஜிக்கலா மட்டும் எடுத்தாதான் கரெக்டா வரும். பிசிக்கலா எடுத்தாலும் பிரச்சனை இல்லை.
Physically, whatever I do, whether it's good or bad, அதுக்கு I am responsible. The pseudo person is responsible psychologically.
இல்ல சைக்கலாஜிக்கலி வந்து நீங்க வந்து அங்க எந்த ரெஸ்பான்ஸ், அதாவது சைக்கலாஜிக்கலா நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தீங்கன்னா அதுவும் தப்பு தானே. அதனாலதான் நம்ம வந்து இந்த கில்ட்டி கான்சியஸ்னஸே தப்புன்னு நம்ம சொல்ற காரணம் அதுதான். நம்ம எதை பண்ணனாலுமே நம்ம கில்ட்டி கான்சியஸ்னஸ்ங்கிறது சைக்கலாஜிக்கல் தான். ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கும் பொழுது நாம வந்து கில்ட்டி கான்சியஸ்னஸ் வந்துருது. அப்போ நம்ம வந்து கில்ட்டி கான்சியஸ்னஸே தவறுங்கிறது தானே. அதுக்காக வந்து செய்ய வேண்டிய செயலெல்லாம் தப்பா பண்ணிடலாங்கிற அர்த்தம் இல்லை, அதுக்கு ஜஸ்டிஃபை பண்றோம்னு அர்த்தம் இல்லை. செய்ய வேண்டிய செயலை சரி பண்ணிக்கிட்டு தான் செய்யணும். தப்பா ஒண்ணு பண்ணிட்டோம்னு சொன்னா நம்ம அதை சரி பண்ண தான் செய்யணும். அதுக்கு நம்ம சூழ்நிலையில நம்ம வந்து என்ன வருத்தமோ மன்னிப்போ கேட்கணும்னு சொன்னா அது கேட்கத்தான் செய்யணும். அது வந்து பிசிக்கல் மேட்டர் ஆயிடும். சைக்கலாஜிக்கலா நம்ம வந்து எப்பவுமே புது இதா தான் இருக்கும். நாங்க சைக்கலாஜிக்கலா எப்பவுமே நியூ தான், பழசுங்கிறதே கிடையாது. அதனால நடந்து முடிஞ்சதுக்கு புதுசா வரக்கூடிய தாட் வந்து பொறுப்பெடுக்கக்கூடாது. மனோ இயக்கங்கிறது எப்பவுமே புதுசா தான் இருக்கு. ஏற்கனவே நடந்த நிகழ்ந்த தாட்டுக்கு புதுசா வரக்கூடிய தாட்டு பொறுப்பு.
ஐயா, மனிதர்கள் மாதிரி மிருகங்களும் அந்த மாதிரி தனக்குள்ள போராட்டம் வருமா? மனசு போராட்டம் இருக்குமா?
இந்த டெவலப்மெண்ட் கிடையாது.
ஏன்னா அறிவு அது இல்லைன்னும் போது.
அப்படி போராட்டினா தான் இங்க வந்திருக்கோம். என்ன பண்றதுன்னு கேட்டுட்டு வந்திருக்கோம். ஒரே போராட்டமா இருக்கு, ஏதாவது வழி சொல்லுங்கன்னு வந்திருக்கோம். அது ஒண்ணும் வரலங்கிறதுனால அதுக்கு போராட்டம்
ஒரு கேள்வி. கனவு இருக்கு, கனவு காணும்போது பொறிப்புலன்கிறது அது அது தூங்கிட்டு இருக்கு. அது ஸோ கனவு நடக்கிறது வந்து ஆஹ், மனம் மட்டுமே அங்க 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 ரோல் பிளேயா இருக்கு, அங்க வேற வந்து பொறிப்புலன். இப்போ கனவு சீக்கிரம் டு மனம், பியூர் மனம் அப்படி.
இல்ல. அதுலயுமே வந்து என்னன்னா சில ரெஸ்பான்ஸ் நமக்கு ஏற்பட்டுருக்கு. உதாரணமா ஒரு பயம் வந்திருந்ததுன்னா நம்ம ஹார்ட் பீட் கொஞ்சம் அதிகமாகுது, அது கூட கொஞ்சம் ஏதோ ஒரு ரியாக்ஷன்ஸ் தான் ஏற்படுத்திடும், ஒரு தூண்டுதலை ஏற்படுது.
சரி
பாடியிலேயும் சில ரியாக்ஷன்ஸ் பெரிய அளவுல ஏற்படுத்தாது, ஏதோ சின்ன அளவுல ஏற்படுது.
சோதி கனவு இயக்கம், the function of the dream is the pure mind, is the function of the pure mind.
ம். அது நீங்க கனவுனாலும் சரி நனவுனாலும் சரி, நனவுங்கிறதும் மைண்டினுடைய இயக்கம் தானே. நம்ம எதை புரிஞ்சுக்கிட்டோமோ அது மைண்ட் மூலமா தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
சரி,
வெளியே உலகம் இருந்தாலும் கூட அது மனோ தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கு. வெளியே இருக்கு, வெளியே உலகம் இருக்குது. இப்ப கனவுல வந்து நம்ம கனவுக்கு அந்நியமா வேற உலகமே கிடையாது, கனவு மட்டும்தான் இருக்கு. ஆனா நம்ம நனவு உலகத்தை பொறுத்தளவுல நீங்க மனசு எப்படி வேலை செஞ்சாலும் மனசுக்குள்ள எல்லா உலகமே கட்டுப்பட்டது இல்லை. இருந்தாலும் நீங்க கன்சீவ் பண்ணி நீங்க புரிஞ்சுக்கிறது வந்து மனோமயமாக்கி தான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. உங்களை பொறுத்தளவுல கனவும் நனவுக்கும் வித்தியாசமே கிடையாது.
கனவுல வந்து சரி, ஒரு இல்லாஜிக்கலா ஒரு பறக்கும் குதிரை மேல நான் ஏறி பறக்கிற மாதிரியும் ஒரு ஒரு கனவு வருது.
ம்.
அது நனவப்ப அந்த மாதிரி இல்லாஜிக்கல் தாட்ஸ் வர்றதில்லை. ஸோ அது இந்த கனவு நனவுல வர்ற அந்த தாட்ஸுக்கு வந்து புத்தி ஃபில்டர் பண்ணி அது இந்த மாதிரி வராம தடுக்குதா?
இல்ல இப்ப இப்ப இங்கேயுமே வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆளை பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய இமேஜஸ் வரும்போது ஒரு பிசிக்கல் ஆப்ஜெக்டோட ரிலேட்டட் ஆகி ஒரு இமேஜ் கிரியேட் ஆகுது.
ஏன்?
இமேஜ் கிரியேஷன் ஆகுங்கிறது மனசனுடையதுதான். அது போகவும் நீங்க வந்து கற்பனை அங்கேயும் கூட கொஞ்சம் கற்பனையை நீங்க சேர்த்துக்கிட்டோம் செய்றீங்களா? கற்பனை சேர்க்கும் பொழுது அங்கேயும் நீங்க அந்த பறக்கிற மாதிரி வேற சில கற்பனையும் கூட சேர்த்துக்கலாம். அது சிலதுகள் வந்து நமக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கலாம், நல்லது நடக்காம போயிருமோங்கிறது கூட கற்பனை தானே, அது உண்மையில யதார்த்தம் கிடையாது. அது நாமளா அடிஷனலா சேர்த்துக்கிட்டது.
உணர்வுகளின் உணர்வுகளின் ஆயுள் வந்து அரை நொடி சொல்லி அது எந்த வகையில சிக்னிபிகண்ட், அது எந்த வகையில நம்ம அந்த புரிதல் எந்த வகையில நமக்கு பயன்படும்?
சரி, இல்ல அது எல்லாமே வந்து மாறுதல். நமக்கு வந்து ஒரு கான்ஸ்டன்டா இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது இல்ல, அப்படி இருக்கிறதுக்கு எதுவுமே சாத்தியம் இல்லைங்கிறது ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை. பார்த்தா நமக்கு ஒண்ணு, உதாரணமா ஒரு மெழுகுவர்த்தி எரியுது, பார்த்தா அது வந்து பிளிக்கரிங்கே இல்லாம எரியும் பொழுது ஒரே சுடர் தான் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அரை மணி நேரமா ஒரே சுடர் தான் இருந்துட்டு இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஆனா அது வந்து ஒரு வினாடிக்கு நூத்துக்கணக்கான பிளிக்கரிங் அங்க இருக்குது. அதே மாதிரி இப்ப நம்ம டியூப்லைட் இருக்கு, கான்ஸ்டன்டா எரியிற மாதிரி தெரியுது, அதுவுமே ஒரு வினாடிக்கு நூத்துக்கணக்கான பிளிக்கரிங் அங்க இருக்கு. அதே மாதிரி மனசுலயுமே எல்லாமே இப்போ அங்க எல்லா இதுலயுமே புதுசு புதுசா தான் வருது. உணர்ச்சிகள் எல்லாமே புதுசு புதுசா தான் வந்துகிட்டே இருக்கு. அதான் இயற்கை அமைப்பே அப்படிதான். புரிதல்ங்கிறது வந்து அது ஒரு சப்போர்ட்டிவா நம்ம எடுத்துக்கணும். எல்லாமே பெர்மனன்ட். நம்ம வந்து அப்புறப்படுத்தணும்னு நினைக்கலாம், அதுவே மறைஞ்சிட்டு இருக்கிறது போய் நம்ம அப்புறப்படுத்தணும்னு அவசியம் இல்லையாங்க. இப்ப நீங்க வந்து தண்ணியில வந்து உங்க பேரை எழுதுறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட எழுதிடுறீங்க, இல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட எழுதிட்டோம் கொஞ்சம் அழிச்சு சரி பண்ணுவாங்கிட்டு அவசியமே இல்லை, அதான் அழிஞ்சு போயிட்டே இருக்க. அதே மாதிரி எல்லாமே மறைஞ்சு போயிட்டு இருக்குங்கும் போது நீங்க சரி பண்றதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. எதையாவது நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணி பெர்மனண்டா வைக்கணுங்கிறது கூட அங்க சாத்தியம் இல்லைங்கிறத அங்க வந்து சைக்கலாஜிக்கலா எல்லாமே வந்து மொமெண்ட்ரி தான்ங்கிறத புரிஞ்சுக்கிறது வந்து உதவியாகும். ஒரு பெர்மனன்சி அங்க எதிர்பார்க்க கூடாது.